திரு தங்க வரதராஜன், நாடு சக்கர வியூகத்துல சிக்கி இருக்கு, அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு ராகுல் காந்தியும் சொன்னாரு. இப்ப அலீமும் அதைத்தான் பட்டியலிடுறாரு. இப்ப அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலையில நாட்டை இந்த அரசு வச்சிருக்கிறதா அப்படிதான் எடுத்துக்கணுமா?
வணக்கம் தமிழரசன். அதாவது கடந்த 10 ஆண்டுகளா பாத்தீங்கன்னா இந்த நாட்டுக்கு எதிராக சக்கர வியூகம், நரேந்திர modi அரசாங்கத்துக்கு எதிராக சக்கர வியூகம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நாடு கொண்டாடப்பட வேண்டும். மிகப்பெரிய பொருளாதார பணக்காரர் அந்நிய சக்தி ஜார்ஜ் சோரஸ் அவர், அதே போல இன்றைக்கு சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, வதேரா இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு சக்கர வியூகத்தை இப்ப வைக்கல, தொடர்ந்து 10 ஆண்டுகளா வைக்கிற காரணம் அவர்கள் அதிகார பரிசு கிடைக்கல. அந்த யூகத்துல இந்த நாடு வெற்றி கண்டு வந்துட்டு இருக்குது, நாட்டு மக்களுடைய ஆதரவால் வெற்றி கண்டு வந்துட்டு இருக்குது. சார், நீங்க வந்து இவர் வந்து பாருங்க, கடந்த தொடர்ந்து ஒரு ஜார்ஜ் சோரஸ் தொடர்ந்து இருப்பாருன்னு எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்ச விஷயம் தான். அவர் உண்மை ஜார்ஜ் சோரஸ் நிச்சயமாக இந்த முறை எப்படியாவது இந்த நாட்டு நரேந்திர modi அரசாங்கத்தை கவுத்தலான்னு பார்த்தார். ராகுல் காந்தி பிரதமரா வந்துருவாரு, இல்ல congress போல ஏதோ ஒரு ஆட்சி வந்து எதிர்பார்த்தார். ஆனா துரதிருஷ்டவசமா மக்கள் ஆதரவு கொடுத்தாலும் நடக்கல. சரி, அப்பயா எதிர்கட்சி தலைவராக இருந்து நாட்டை குழப்பத்தை ஏற்படுத்து ஏதாவது முடிஞ்சது அப்படின்னா பண்றத அதுதான் நடந்துட்டு இருக்குது. ஆனா இங்க வந்து அது இந்த இங்க ஒண்ணு பண்ணிட முடியாது. நீங்க வந்து அந்த மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தோட ஆதரவோட இருக்கிறாங்க. நீ பட்ஜெட் வந்து சார், நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான பட்ஜெட். நீ நாட்டு மக்களை 140 கோடிக்கான பட்ஜெட் நாங்க கொடுத்துருக்கிறோம். நீங்க ராகுல் காந்தியோட பேச்சை வந்து வழக்கமா பாத்தீங்கன்னா நீங்க வந்து ராகுல் காந்தி லைஃப் என்ற தலைப்புல போய் பாருங்க, appindia.com இருக்கும். 23 பக்கத்துல ஒரு எப்பெல்லாம் பாத்தீங்கன்னா போய் சொல்லிடுவார். பொய் சொல்ல பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அவரை மன்னிப்பு கட்டுவார். ஆனா அவர் ஒரு 20 நாள் 20 நாள் என்ன ஆகும்னா, அவர் பேசுறது பார்லிமெண்டா இருக்கலாம், வெளியில இருக்கலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க தலைப்பு செய்தியா வரும். அதே போல ஜார்ஜ் சோரஸ் ஆதரவு பெற்ற பத்திரிகையில பிரான்ஸ்ல ஒரு பத்திரிகை இருக்கு, இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா தலைப்பு செய்தியா வரும். இதை வந்து அதுல வரும், அதை ரசிப்பார். ஒண்ணு நான் சொல்ற உதாரணத்துக்கு பாருங்க.
இல்லைங்க, இப்ப ராகுல் காந்தி அவர் தவறாவோ இல்ல பிழையாவோ சொன்னாரோ அதை நீங்க மறுத்து பேசலாம்ல. இப்ப புகாரி கூட சொன்னாப்ல, அனுராக் தாகூர் என்ன விதமா அதை கையாளுகிறார், அதற்கு என்ன விதமா இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் பதில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. இவர் பொய் சொல்றாருன்னா அதை அம்பலப்படுத்தலாம், அதை விட்டு வேறு விஷயத்தை பேசுவதுங்கிறது வந்து என்ன விதமான பதிலடியா இருக்கும்னு கேட்கிறாங்க.
ஒரு விஷயம், அவருக்கு என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுல எந்த விதமான இதுவுமே கிடையாது. நான் தான் சொல்றேன், அவர் என்னெல்லாம் வைப்பாரு, அதாவது மிகப்பெரிய ஒரு பரபரப்படுத்துவார், மிகப்பெரிய பேசல, மிகப்பெரிய ஒரு சீரியஸ்னஸ், நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிப்பு காட்டுவார். இருக்காரு. அதான் சொல்றேன், நீங்க இதே ரஃபேல் விவகாரத்தை பாராளுமன்றத்தில் பேசுறப்ப உச்ச நீதிமன்றமே சொல்லிவிட்டது நரேந்திர modi குற்றவாளி என்றது. உச்ச நீதிமன்றம் கேட்டுச்சு, ஏன் எப்பயா நான் வந்து சொன்னேன் அப்படின்னு. அப்புறம் பாத்தீங்கன்னா வழக்கை அடிச்சு போய் மன்னிப்பு கேட்டார். நீங்க அடுத்தது பாருங்க, பல விஷயங்கள் ஒரு சில மட்டும் நான் சொல்றேன். அதே போல பணவா ஊழல் ஆவணங்கள்ல சிவராஜ் சௌகான் வந்து அவர் பேர் இருக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. ஆனா பாத்தீங்கன்னா சிவராஜ் சௌகான் வழக்கு தொடர்னு சொன்னார். ஐயோ நான் குழம்பு தெரியாம சொல்லிட்டேன்.
இப்படி அதே போல பாத்தீங்கன்னா ஜனாதிபதி முர்மு வந்து பழங்குடி சமுதாயம் சார்ந்ததுனால இல்ல ஒரு விஷயம்
என்ன இவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு? லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் ஏன் குறைச்சிங்க, ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் ஏன் கூட்டினீங்க?
ம் இல்ல இல்ல தங்க வரதராஜன், இல்ல இல்ல அதான் சொன்னேன்.
இதெல்லாம் கேள்வி என்ன?
இல்ல ராகுல் காந்தியினுடைய நம்பகத்தன்மை குறித்து நீங்க பட்டியல் போறீங்க, அது இன்னொரு தலைப்பு, நம்ம பேசலாம்.
அதை பத்தி டிபேட் பண்ணுவோம் வாங்க. modi நம்பகத்தன்மையானவரா, ராகுல் காந்தி நம்பகத்தன்மையானவரான்னு?
இப்ப ஸ்ட்ரைட்டா ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க என்ன கேட்கணும் அது கேட்டுருங்க புகாரி, அவர் பதில் சொல்லிடுவாரு.
இல்ல இல்ல நீங்களே கேளுங்க.
சார், லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினை ஏன் இன்க்ரீஸ் பண்ணீங்க, ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினை ஏன் இன்க்ரீஸ் பண்ணீங்க, ஏழை மக்கள் மீது ஏன் இப்படி ஒரு போரை தொடுத்தீங்க, காம்பன்சேஷனும் இவனுக்கு
ரைட்
இன்னைக்கு ஏழை
கொடுக்காமயே நீங்க ஏன் அக்னிவீர்ல போய் சொன்னீங்க? இதுதான் எங்களுடைய கொஸ்டின்.
ரைட், சொல்லுங்க
அதுக்கு பதில் சொல்லுங்க.
எங்க உள்துறை அமைச்சர் அக்னிவீரை பத்தி தவறா சொல்லிட்டாரு.
வரதராஜன். ம்
நீங்க என்ன எந்த மாதிரி இழப்பீடு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டாரு.
ம்
அக்னிவீரர் எப்படி நடத்தணும் விளக்கம் கொடுத்தாருங்க. ஒண்ணு நீங்க கேட்டதுனால பதில் நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு சரி, எங்க அமைச்சர் சொல்ற பதில் வந்து தவறு சொன்னா நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல, அந்த பதில தான் நீங்க மீடியால சொல்ல மாட்டீங்களே.
அதுதான் விஷயம். நான் இப்போ நான் சொல்றேன், நாட்டுக்கு இருங்க,
என்ன பதில் சொன்னாங்கன்றதை யாருமே மீடியால சொல்ல மாட்டீங்களே சார்.
ம்
எல்லாரும் சொல்றேங்கம்மா, நீங்க பேசுறீங்க, அப்புறம் நீங்க பேசுறப்ப நான் குறுக்கிடுவேன், நான் குறுக்கிடாதீங்க,
இல்ல
குறுக்கிடுங்க, தாராளமா
அப்புறம் சொல்லுங்க.
என்னங்க அது?
குறுக்கிடுங்க. பதில் சொல்லிட்டு
இல்ல
அதான்
குறுக்கிட்டீங்கன்னா மகிழ்ச்சி.
குறுக்கிடாதீங்கன்னு சொல்றது வேற, நீங்க பேசும்போது நான் குறுக்கிடுவேங்கிறது வேற. ஏன் அப்படி பயன்படுத்துறீங்க?
தாராளமா நீங்க குறுக்கிடுங்க,
குறுக்கிடத்தக்க மாதிரி பேசிக்கிட்டே வந்தா
சரி
பதில் மட்டும்
குறுக்கிட்டு சில விஷயங்கள் கேட்க
அப்ப
சொல்லிட்டு குறுக்கிடுங்க.
வேண்டி வரும்ல சார்.
இருங்க, நான் வந்து இதுல இருந்து பேசுறேன், நான் அரங்கத்துல இருந்து பேச எனக்கு எதுதான் பதில் சொல்ல முடியும், அதுக்கு தான் சொல்றேன்
சரி சொல்லுங்க சொல்லுங்க வரதராஜன். ரைட் ரைட், எனக்கு புரியுது,
சரி சரி,
பதில்.
நீங்க ஆன்லைன்ல இருக்கீங்க, சொல்லுங்க.
அதாவது நான் இந்த இதுல பொறுத்தளவு எங்க இங்க பாருங்க, எப்பயுமே இந்த அரசாங்கம் வந்து இப்ப இவங்க வந்து சொன்னார் சகோதரர் சார், நீங்க வந்து நீங்க 2013-14 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குறீங்கன்னா அதுல 3 லட்சம் கோடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து மூலதன செலவுக்கு இது பண்ணுவீங்க, பாக்கி வந்து இலவசம் சலுகைக்கு இப்படிதான் கொடுத்துருந்தீங்க.
ம் ம்
நாங்க இன்னைக்கு 16 லட்சம் கோடி ரூபாய் இந்த ஆண்டு நடப்பு நிதியாண்டுல மட்டும் நம்ம வந்து கடன் வாங்க திட்டமிட்டோம்னா 15 கோடி வந்து 94% வந்து பாத்தீங்கன்னா மூலதன செலவு நாங்க பண்றோம். ஆனா எங்க இருந்து மக்களுக்கு சலுகைகளை இலவசங்கள் கொடுக்கணும்னு சொன்னா வருமானத்தை நாங்க கொடுக்குறோம். அதனால தாங்க நாட்டு பொருளாதாரத்தை நீங்க நான் அவ்வளவு அவ்வளவு வச்சிருக்கோம்.
ம்
நீங்க அந்நிய
இல்ல வரதராஜன், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி மன்மோகன் சிங் ஆட்சியிலிருந்து விலகும் போது இந்தியாவுடைய கடன் 55 லட்சம் கோடி தான். இன்னைக்கு ஏறக்குறைய 170 லட்சம் கோடி கடன் இருக்கு இந்தியாவுக்கு.
சரி,
இந்த 10 வருஷத்துல மட்டும் ஏறக்குறைய 3 மடங்குக்கு மேல அதிகமா போயிருக்குன்னா அது நீங்க எந்த வருமானத்துல இருந்து கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுவீங்க?
ஒரு ஒரு இதாக சொல்றேன். நான் என்ன சொல்றேங்க, இன்னைக்கு மூலதனம் இன்னைக்கு வந்து வட்டி இல்லாத பல பல ஆசிய வங்கி பல்வேறு நாடு கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கட்டமைப்புகள் மிகப்பெரிய வந்து நாங்கள் வந்து உயர்த்ததுக்கு அத்தனை வேலையும் நாங்கள் நடத்திருக்கிறோம்.
அதுதாங்க கட்டமைப்பை modi அவர்கள் வளர்த்திருக்கிறார் அப்படின்னா.
நாங்க இது தமிழரசு கேட்ட கேள்விக்கு சரியான பதிலுக்கு வரேன்.
ம்
தமிழரசு கேட்ட கேள்வி சரியான பதிலுக்கு வரேன்.
ம்
நாங்க கடன் வாங்கி கட்டமைப்புகளை மேம்படுத்திருக்கிறோம், கடன் வாங்கி சலுகைகளையும் ஃப்ரீ பேஸும் நாங்க கொடுக்கல.
ம்
இந்த இடத்துல தான் சொல்றோம், நாங்க வளர்ச்சிக்கான இதை நாங்க கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு நாங்க சொல்றோம்.
ம் வளர்ச்சிங்கிறது வந்து இல்ல வரதராஜன், வளர்ச்சிங்கிறது நீங்க உங்க திட்டத்தின் மூலமா இந்த நாட்டினுடைய வருவாயை பெருக்கி அதன் மூலமா மக்களுக்கு நல்லது செய்யணும்.
எல்லா துறையிலும் நாங்க கொடுத்திருக்கோம்.
நீங்க கடன் வாங்கி இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு அதை வசூலிக்க மறுபடியும் விலைவாசி உயர்வுக்கோ இல்ல மறுபடியும் வரியை போட்டு நீங்க மக்களிடத்திலே வசூலிக்கிறதுங்கிறது வந்து எந்த விதத்துல வளர்ச்சியா இருக்க முடியும்?
ஆமா, என்ன சார், ஏன்னா நான் இங்க பாருங்க, நீங்க வந்து இன்ஃபிளேஷன் பாருங்க, இன்ஃபிளேஷன் வந்து அவங்க இருக்கிறப்ப 10% இருந்துச்சு. நாங்க இன்னைக்கு ஜிடிபி இது இன்ஃபிளேஷன் எந்த அளவுக்கு வச்சிருக்கேன்னு பாருங்க.
ம் டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு எப்படி இருக்கு?
நான் என்ன கேட்கிறேன்,
மதிப்பு என்ன இருக்கு?
அதாவது ஏன் இன்னைக்கு அந்நிய செலவாணி கையிருப்பு எவ்வளவு? நீங்க அந்நிய செலவாணி கையிருப்பு நீங்க எவ்வளவு வச்சிருந்தீங்க? வெறும் $12 பில்லியன். இன்னைக்கு நாங்க $350 பில்லியன் வச்சிருக்கோம்.
சரி,
அப்ப இதெல்லாம் நீ அளவுகோல பார்க்க மாட்டீங்களா? இது அளவுகோல்
அந்நிய செலவாணி
இருக்கு இருக்கு
கிடையாதா?
கையிருப்புக்கும் கவர்மெண்ட் பர்ஃபார்மன்ஸுக்கும் என்ன சார்
இந்த நாட்டுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கு அளவுகோல்
இல்ல இல்ல, அவர் முடிச்சிட்டு
சம்பந்தம்?
கிடையாதா? நீங்க இன்னைக்கு அன்னைக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளவு, ரோடு சாலை எத்தனை மடங்கு இருந்துச்சு?
விடுங்க, ரொம்ப குறுக்கீடா இருக்கு. ம்
இன்னைக்கு நாடு முழுவதும் இன்னைக்கு தேசிய நெடுஞ்சாலை எவ்வளவு?
ம் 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 ம்
அன்னைக்கு இருந்த விமான நிலையம் எவ்வளவு? இன்னைக்கு இருந்த விமான நிலையம் இருக்கு. அன்னைக்கு இருந்த ஐஐடி எவ்வளவு? இன்னைக்கு இருந்த ஐஐடி எவ்வளவு? அன்னைக்கு இருந்த மருத்துவ கல்லூரி எவ்வளவு? இன்னைக்கு இருந்த மருத்துவ கல்லூரி பட்டியல் போட முடியுங்க. இதனால நீங்க அதை போய் சொல்லக்கூடாது. அதை விட நாங்க இவ்வளவு கட்டமைப்புகள் எல்லா துறையும் கட்டமைப்பு உயர்த்திருக்கோம்னு சொல்றோம்.
இல்ல இல்ல, அன்னைக்கு இருந்த ஐஐடி எவ்வளவு, இன்னைக்கு இருந்த ஐஐடி எவ்வளவுன்னு கேக்குறீங்களா?
என்னங்க?
இல்ல, ஏதோ ஒண்ணு சொன்னீங்க, அன்னைக்கு இருந்த ஐஐடி எவ்வளவு, இன்னைக்கு இருந்த ஐஐடி எவ்வளவுன்னு சொல்றீங்களா?
ஐடி சொல்கிறாங்க.
ஆமா, அதாவது உதாரணத்துக்கு எல்லா விதமான இதுலயும் விமான போக்குவரத்து துறையா இருக்கலாம், வேளாண் துறையா இருக்கலாம். இன்னைக்கு வந்து பாருங்க, நீங்க எத்தனை எத்தனை
விமான போக்குவரத்து துறை தான் நீங்க தனியாருக்கு நிறைய கொடுத்துட்டீங்க. இங்கே ஐஐடி எவ்வளவு கட்டப்பட்டது modi அவர்கள் ஆட்சியில?
நீங்க இருங்க, நான் சொல்றேன், நீ வறுமை ஒழிப்பு பத்தி நீ பேசிட்டே இல்லை congress. இன்னைக்கு வந்து இங்க 11 கோடி பேர் கழிவறை கட்டி கொடுத்துருக்காங்க.
ம்
இன்னைக்கு வந்து இலவச கேஸ் எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க? இன்னைக்கு வந்து எத்தனை கோடிக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கோம். நீங்க வறுமை ஒழிப்பு congress ல வெட்டு கோஷமா தான் இருந்துச்சே தவிர இன்னைக்கு நரேந்திர modi தான் இன்னைக்கு வந்து வறுமை ஒழிச்சிருக்கிறார்.
சரி, ரைட்
கிட்டத்தட்ட 25 கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா எங்களுடைய ஒரு ஆக்கப்பூர்வமான ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி, மக்களுக்கான ஆட்சியை கொடுத்தா அந்த பட்ஜெட் முழுச விவரங்கள் என்ன சொல்லுங்க, முழுமையா நான் வந்து வாதிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ரைட் அப் ம் ரைட், நன்றி. நிறைய நம்ம விவாதிச்சுதான் தொடர்ந்து பேசலாம். திரு தங்கவரதராஜன், இப்ப சொல்லுங்க, என்ன உங்களுடைய பதில சொல்ல விழைஞ்சீங்க?
இப்போ ஒண்ணும் இல்ல, நான் என்ன கேட்கிறேன், அங்க டி.கே.
ம்
சிவகுமார் சொல்றாரு. டி.கே. சிவகுமார் என்ன சொல்றாரு, சித்தராமையா பார்த்து, யோ முதல்வர் அவர்களை ஓப்பனா பேசுறாருங்க வீட்டுல.
அதில் அவர் சீதாராமன் சிவகுமார் கேஸ்ட் வந்து பர்சன்டேஜ் வந்துச்சுன்னா அது மரியாதை போயிடும்.
இப்ப கேக்குறாங்க பத்திரிகையாளர், ஒருபோதும் நான் இருக்கிறவர்கள் அவர் ஒக்காளிக்கா,
ம்
அதை தான் வந்து அவர் வெளியிடாமல் வைக்கிறார்.
அவர் வந்து இது வெளியிட்டா விளைவுகளை வேற மாதிரி போட்டுட்டார். இப்ப சொல்லல, 8 மாசம் முன்னாடி சொல்லிட்டாரு.
ம்
அதனால அதை முதல்ல அது என்ன விவரங்கிற வெளியிடுங்க. உங்களுக்கு தான், நீங்க தான் பெரிய தைரியமான ஆளாச்சே, வெளியிடுங்க. அதன் பிறகு ராகுல் காந்தி பேசுனா பாஜக உண்மையா அவருடைய கருத்தை ஏற்றுக்கும். நான் என்னன்னு சொல்றேன், இதே ராகுல் காந்தி தாங்க அது ஒரு கட்டத்துல இந்த ஜாதி வேறு கணக்கத்தை எதிர்த்தாரு.
ம் ம்
ஒண்ணு ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி எதிர்த்து வேற, ராகுல் காந்தி எதிர்த்தாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்
ராகுல் காந்தி எப்ப எதிர்த்தாரு?
எதிர்க்கல
எப்ப எதிர்த்தாரு
சார்,
சார், வரலாற்றில் பிழை இது நீங்க
ஜாதிவாரி கணக்கெடுப்பை?
நீ ஆரம்ப
பேசுவது
அவருக்கு ஏதாச்சும் அனுப்பியிருப்பாங்க உடனே.
காலகட்டத்தில் அவரு எதிர்த்தா, நீங்க வந்து
வரலாற்று பிழை.
இல்ல திரு
எங்க டேட்டு
கேட்கிறீங்க.
வரதராஜன், இல்ல அவர் எப்ப எதிர்த்தாரு?
டைமு எப்ப எதிர்த்தார் சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு நினைவு தெரிஞ்சு அவர் எதிர்த்ததே இல்ல.
எந்த நாளேடுல செய்தியாவது படிச்சீங்க அட்லீஸ்ட் சொல்லுங்க பாப்போம்.
நீங்க அவரு எதிர்த்தார், நீங்க எம்எஸ்பியா இருக்கலாம், எல்லாமே சார்.
சார், இலவசங்கள் வந்து நாட்டை கெடுக்குது அப்படின்னு பேசிட்டு இலவசங்களாக அள்ளி போடுறது யாரு சார்?
அவர் எதிர்த்தார் சார். இப்ப இந்த 4-5 வருஷமா தான் சார் ஏதோ இந்த மத்திய பிரதேச
அந்த மாற்றத்தை பத்தி என்னைக்காவது மக்கள்கிட்ட பேசியிருக்கீங்களா?
அவர்கிட்ட வந்த செய்தியை அவர் சொல்றாரு.
தேர்தலில் தான் சார் ஜாதிவாரி கணக்கு பத்தி இடம் வச்சு பேசுறாரு.
வழக்கமாக வந்த செய்தியை சொல்லுவார்கள், அதே மாதிரி சொல்றாரு.
அப்புறம் ஒரு நிமிஷம் இல்ல, அதே போல சில பேர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எங்களுடைய மரியாதைக்குரிய மோகன் பகவத்தை பத்தி என்ன கேட்டார்.
ம்
அவர் வந்து சார், நான் இந்த 100 ஆண்டு காலம் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் சார், ஒரு தன்னார்வ அமைப்பு.
மோகன் பகவத்
அவரை பத்தி பேசுறதெல்லாம் மிகப்பெரிய அவதூறுங்க. அதெல்லாம் ஒரு தகுதி
RSS தன்னார்வலர் அமைப்பா?
யாருக்கு தன்னார்வலர் சார்?
எங்களுடைய அதே போல எங்களுக்கு வந்து இந்த நாட்டுக்கு சுதந்திரமே கிடைக்க
ஏன் சார் வரலாற்றில் 3 முறை தடை செய்யப்பட்டார்கள் தன்னார்வலர்
தன்னார்வலர்கள் யாருக்கு
கூடாது,
அமைப்பு?
தன்னார்வலர்கள்? அதான்
இருங்க,
indian வரலாற்றில் ஏன்
கேள்வியே.
இந்த நாட்டுக்கு சுதந்திரமே கிடைக்க கூடாது, இந்த நாட்டுக்கு சுதந்திரமே கிடைக்க கூடாது, நீ பிரிட்டிஷ்காரங்க ஒத்திக்கன்னு சொல்ற சில அமைப்புகள்ல எங்களுக்கு பாடம்
தடை செய்யப்பட்டது தன்னார்வலர் அமைப்பு? ஆமா, அப்படி சொன்னவங்க தான் RSS. கான்ஸ்டிடியூஷனை ஏத்துக்க மாட்டோம்னு உங்களுடைய
தேசிய
எடுக்க எங்களுக்கு சுதந்திரம் கூடாது, அந்த
ஆர்கனைசர் பத்திரிகையில் எழுதியவர்கள் தானே நீங்கள்.
கொடியை
மாதிரி பாடம் எடுக்க
சரி
ஏத்துக்கிட்டாங்களா RSS?
வேண்டிய தேவையில்லை. ஒண்ணு
There is no Indian in this constitution என்று தங்களுடைய ஆர்கனைசர் பத்திரிகையில் எழுதிய அமைப்பு தான் RSS. அது தன்னார்வலர் அமைப்பா?
இல்ல,
சரி சரி
indian தேசத்தின் மூவர்ண கொடியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக indian தேசத்தின் மூவர்ண கொடியை அவமதித்த ஒரு அமைப்பு RSS.
அதையெல்லாம் நாங்க பல முறை விளக்கம் சொல்லியாச்சு, பல முறை விளக்கம் சொல்லி போய் அதெல்லாம் நீங்க பேச வேண்டாம், நான் கேட்கிறேன் வேற. அடுத்தது ஒரு விஷயம், நீங்க சார் இவருக்கு வந்து சார்
சரி, அவர் முடிச்சிட்டு
அது தன்னார்வலர் அமைப்பா?
இன்னைக்கு என்ன பிரச்சனை, இன்னைக்கு வந்து சார் சொல்லு தமிழரசன் முடிச்சிடறேன் சென்னையில்.
அவர் முடிச்சிட்டு அவர் முடிச்சிட்டு ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது என்ன பிரச்சனைனாங்க, இன்னைக்கு வந்து அக்கறை கொண்டுல ராகுல் காந்தி எழுதல.
ம் ம்
அதாவது பாத்தீங்கன்னா congress கட்சி ஒரு கலாச்சாரம் எப்பவுமே வச்சிருக்கும்.
ம்
அதாவது ஆண்டா இந்த தேசத்தை congress ஆளணும், congress அல்லாத எந்த ஒரு கட்சியும் ஆட்சி வந்தா அதை ஒருபோது அனுமதிக்காது.
ம்
நீங்க மொரார்ஜி தேசாய் 1977 பாத்தீங்கன்னா நல்ல ஆட்சி கொடுத்தார், ஒரு congress அல்லாத ஆட்சியை கொடுத்தார்.
ம் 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 ம்
ஆனா இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க தெரியுமா? சரண் சிங்கை தூண்டி விட்டு நீ பிரதமர் ஆகு, உனக்கு ஆதரவு தரேன், அந்த ஆட்சியை கலைஞர்.
விபி சிங் ஆட்சியை நீங்க என்ன சார் பண்ணீங்க?
நான் பேசி
விபி
ஜனதா கட்சி
முடிக்கிறேன்,
சிங் அவர்களுடைய ஆட்சியை நீங்க என்ன
சரி
நான் பேசி முடிக்கிறேன், நான்
பண்ணீங்க?
சரி
மண்டல்
பேசி முடிக்கிறேன், கிரிக்கிட கூடாது.
சரி சரி,
நீங்க
குழுவினுடைய பரிந்துரை
இரு இரு
கருத்து முடிக்கிறவங்க நீங்க நாங்க
அமல்படுத்தினதுக்காக விபி சிங் ஆட்சியை நீங்க என்ன பண்ணீங்க?
மதி மதி, இருங்க இருங்க, அவர் முடிச்சிட்டு அவர் முடிச்சிட்டு.
பேச கேளுங்க, நாங்க சொல்லுவோம் நீங்க அதிகார பசிக்கா துடிக்கிறீங்கன்னு நாங்க சொல்ல வரதா சொல்ல ஏன் அனுமதிக்க மாட்டீங்க?
ம் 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 சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதே போல கவுத்திருச்சு திருப்பி இந்திரா காந்தி அம்மா வந்தாங்க.
ம் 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 ம்
அதன் பிறகு பாருங்க, அதே வந்து சந்திரசேகர எப்பா உனக்கு ஆதரவு திறந்த ஆட்சி கவுந்து சொன்னாங்க, சந்திரசேகர் ஆட்சி கவுந்து ராஜீவ்காந்தி.
ம்
அதே போல அதன் பிறகு வாஜ்பாய் என்ற ஒரு மனிதர் 6 ஆண்டு காலம் congress இல்லாத ஒரு ஆட்சியை கொடுத்தான்னு சொன்னால் அது மிகப்பெரிய சாதனை. அதை விட இந்த சாதனை நரேந்திர modi ஒரு டீ வியாபாரி, ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், இன்னைக்கு 10 ஆண்டுகள் நிலையான ஆட்சி
அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை நீ என்ன
ம் ரைட்.
கொடுக்கிறது, இன்னைக்கு நாட்டு வளர்ச்சியை கொண்டு போவது, இன்னைக்கு ஆளுகின்ற
பண்ணீங்கன்றதான் கேள்வி.
டீ விக்கிறவங்களுக்காக என்ன பண்ணீங்கன்னு கேக்குறாங்க சார்.
நேரம் கொடுக்க விரும்பவில்லை.
ஏன் அவங்களா தானேங்க கேட்குறாங்க.
அதுக்குதான் இவங்க
அததான்
ஒண்ணு இல்ல
வந்து அவரை
கேக்குறோம்.
திரு தங்கவரதராஜன், இல்ல பிற்படுத்தப்பட்ட ஒருவர், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவர் இப்படியான ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவதை ஓகே எல்லாரும் அங்கீகரிக்கிறாங்க.
சார்ந்து எங்களை பத்தி பேசலங்க.
அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்தும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்க மற்ற எல்லாருக்கும் அந்த பிரதிநிதித்துவம் கிடைக்கணுங்கிறது தானே ஜாதிவாரி கணக்கெடுப்போட அடிப்படை.
இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமுதாய எம்பிக்கள் அதிகமாக இருந்தது பாரதிய ஜனதா கட்சி பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறது.
அதையே நீங்க வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க.
அதிக பிற்படுத்த சமுதாய அமைச்சர் கொடுத்த பாரதிய ஜனதா கட்சி, இன்னைக்கு அதிக எஸ்சி எஸ்டிக்கு என்ன அமைச்சர் கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி, அதிக பிரதிநிதித்துவம் கொடுத்த பாரதிய ஜனதா
அது அது சரிங்க. இல்ல நான் இல்ல இதை விட அதிகமா modi பேசியிருக்கிறாரு, எனக்கு
ஓகே, உங்க
கட்சி.
நினைவு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு விஷயம்தான்,
இன்க்ளூசிவ்னஸ்ல எங்க சார் மைனாரிட்டி? ஒரு முஸ்லிமை கூட அமைச்சராக்காத கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
சாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் எதிர்க்கிறீங்க, ஏன் அதுக்கு ஒத்துழைக்க மறுக்கிறீங்க பாஜக? சிம்பிளா சொல்லுங்க, எனக்கு நேரம் இல்ல.
கர்நாடகாவை செய்ய சொல்லுங்கன்னு சொல்லுவார்
இப்ப நாங்க வந்து எதுக்குறோன்னு எப்ப உங்கள்கிட்ட சொன்னோம்? எதுக்குன்னு எப்ப சொன்னோன்றான். எதுக்கு நாங்க உங்களுக்கு
சரி,
ஆளுங்கட்சியில் இருப்பவர்கள் செய்யாவிட்டால் அது
ஒழுங்குமுறை பேசுறோம்.
நான்
ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான்.
எதிர்ப்பதற்கு சமம்.
ஏன் ஒத்துழைக்கல?
அது எங்களுடைய தலைமை உரிய நேரத்தை உரிய விளக்கம் கொடுக்கணும்னு நாங்க ஒண்ணு எதுக்குன்னு எப்ப சொன்னோம்? நான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஏங்க நாங்க என்ன ஏங்க நீங்க இதை வந்துங்க மண்டல் கமிஷனை நிறைவேற்றது, நான் எங்களுடைய ஆதரவு தாங்க நிறைவேற்றது. அதை வந்து
சார்.
ஏங்க
அதை எதிர்த்து
மண்டல் கமண்டல்னு சொன்னது
மண்டலா
மண்டல் கமிஷனை உங்களுடைய
யாரு?
கமண்டலா நம்ம எவ்வளவு
மண்டலா கமண்டலான்னு
ஆதரவு இல்லையா?
போராட்டம் நடந்தது,
சொன்னது யாரு?
எல்லாரும் உயிரோடு இருக்கிறப்ப இவ்வளவு
மண்டலா
அதனால ஒரு
என்ன சார்
பொய்
கமண்டலா நம்ம நிறைய
இது?
பேசுறீங்களா சார்?
நீதிபதியே நீங்க வந்து பிற்படுத்த ஒருபோதும்
வந்துச்சுங்க. ஏங்க இல்ல
மண்டலுக்காக
வடிக்க முடியாது.
நியாயமா
போராடியவர்கள் எல்லாம்
சரி சரி,
பேசணும். ஒண்ணு இல்ல
நீங்க இந்த
திராவிடர் கழகத்தில் ஆசிரியர் ஐயாலாம் உயிரோடு இருக்கிறப்ப இவ்வளவு பொய்
வரதராஜன், ராஜீவ் காந்தியும்
புல்புல்
நாட்டுல
எதிர்த்தாரு,
புல்புல் பறவையில
ஜனநாயகத்தை என்னைக்கு
பாஜகவும் அதை எதிர்த்தது,
சாவர்கர் வந்தது உண்மை.
அனுமதிக்கிறது நீங்க. அதனால நீ 100 வருஷம் இருந்தாலும் உங்க கரைப்படி உங்க கரை வந்து மொத்தம் மாறும்.
ரெண்டு தரப்புமே அப்ப எதிர்த்தாங்கங்க. அது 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 வேற வரலாறு, விட்டுருங்க.
நீங்க உங்களுடைய அதே மாதிரி அவசர நிலை ஜனநாயகத்தை பத்தி பேசுவதற்கு congress ராகுல் காந்திக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்றோம்.
ரைட், நன்றி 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 நன்றி.